நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்தி நாணயம் டிவி சேனல், சக்தி உமா பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் பலவிதமான நாணயங்களை சேல்ஸுக்கு பதிவிட போகிறேன். கவனமாக பார்த்துக்கோங்க. முதல்ல இந்த டை வெரைட்டி நாணயம் மேப் காயினில் மாஸ்கோ மின்ட்டு, மாஸ்கோ மின்ட்டில் இது ஏற்கனவே நேற்றும் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இது செட்டு 120 ரூபாய்ங்க. ரெண்டாவது 20 பைசா தாமரை நாணயம், கல்கத்தா நாணயம். இது ஸ்கேரில் வருதுங்க, ஸ்கேரில் வருது. இதனுடைய மெட்டல்னு பார்த்தோம்னா நிக்கல் ப்ராஸுங்க. அடித்த வருஷம் வந்து 1968, 68லேருந்து 1971 வரைக்கும் அடிச்சிருக்காங்க. மெட்டல் வந்து அலுமினியமும் பிரான்ஸும் கலந்தது. வெயிட் வந்து 4.5 கிராமுங்க. சைஸ் வந்து 22 மில்லிமீட்டர். ஷேப் வந்து வட்ட வடிவம். சரிங்களா? இது வந்து 1968ம் 69ம் ஸ்கேர் நாணயம். கல்கத்தா மின்ட்டில் மட்டும் ஸ்கேர் நாணயங்க. ரெண்டு வருஷத்துலேயுமே வந்து பாம்பே, கல்கத்தா ரெண்டு இடத்துலையும் அடிச்சிருக்காங்க. இதில் கல்கத்தா மட்டும்தான் ஸ்கேரில் வருது. 70, 71 ரெண்டுமே வந்து 70 வந்து பாம்பே, கல்கட்டா, ஹைதராபாத் மூணுலேயும் அடிச்சிருக்காங்க. காமன் நாணயம் தான். 71 வந்து பாம்பேயில் மட்டும் அடிச்சிருக்காங்க, அதுவும் காமன் நாணயம் தான். இப்போ நாம் உங்கள் முன்னால் நான் வச்சுருக்கிறது 69 கல்கத்தா நாணயங்க. கல்கத்தா. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா 220 ரூபா வருதுங்க. நம்ம 20 ரூபா எடுத்துருவோம். 200 ரூபா இதனுடைய விலை. சரிங்களா? அடுத்து ஒரு 50 பைசா நாணயம் பார்க்க போகிறோம். இந்த நாணயம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே இதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். 1972லேருந்து 83 வரைக்கும் அடிக்கப்பட்ட 50 பைசா நாணயம் இது.
மெட்டல்னு பார்த்திங்கன்னா காப்பர் நிக்கலு. வெயிட் வந்து 5 கிராமு. சைஸ் வந்து 24 மில்லிமீட்ரு. ஷேப் வந்து சர்க்குலருங்க. இந்த நாணயம் 1978 பார்த்திங்கன்னா பாம்பே மின்ட்டு ரேரில் வருதுங்க. ஆனால் இது பாம்பே மின்ட்டு இல்லை, இது வந்து கல்கத்தா மின்ட்டு 1978 கல்கத்தா மின்ட்டு நல்லா கண்டிஷனில் இருக்குது. ஆனால் இது ஸ்கேரில் வருது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த காயின் ஒன்று 200 ரூபா வருதுங்க. நல்ல கண்டிஷனு பார்த்தீங்களா? இது 200 ரூபாய்ங்க. அடுத்தது பயோமெட்டல். பயோமெட்டல் நாணயம் 3ங்க. பயோமெட்டல்னால் மேலே மேல் வட்டத்தில் ஒரு உலோகம் நிக்கல் பிராஸு, அந்த வட்டத்துக்குள்ளே ஒரு சின்ன வட்டம், அது வந்து நிக்கல் பிராஸு. இது அழித்த வருஷம்னு பார்த்தோம்னா 2010 அடித்ததுங்க. பயோமெட்டல் இது பார்த்திங்கன்னா வெயிட் வந்து 7.71 கிராமுங்க. சைஸ் வந்து 27 மில்லிமீட்ரு. ஷேப் வந்து வட்டம். சரிங்களா? இது வந்து நோய்டா மின்ட்டில் மட்டும்தான் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் காமன் கேட்டகரியில் வருதுங்க. இது வந்து சாதாரண நார்மல் நாணயம்தான். அதனால் இதுக்கு வந்து நாம் அதிக விலையெல்லாம் வைக்க போகிறதில்ல. இது 50 50 ரூபான்னு ஒரு செட்டுக்கு 100 ரூபா. சரிங்களா? ஒரு செட்டுக்கு 100 ரூபா. ஆர்பிஐ அடித்த நாணயங்க இது. ஆர்பிஐ அடித்தது 100 ரூபாய்ங்களா? இன்னும் அடுத்தது நாம் டாக்டர் அம்பேத்கருங்க. டாக்டர் அம்பேத்கர் நாணயம் இயர் வந்து 2015 அடித்தது. மெட்டல் வந்து பயோ மெட்டலு, அதே தான் வெளியே ஒன்று உள்ளே ஒன்று வட்டம். வெயிட் வந்து 7.71 கிராம். சைஸு 27 மில்லிமீட்டர். வட்ட வடிவமானது. இது வந்து 4 மின்ட்லேயுமே அடிச்சிருக்கிறாங்க.
4 மின்ட்லேயுமே அடிச்சிருக்கிறாங்க. இதில் கல்கத்தா வந்து ஸ்கேரு, கல்கத்தாவும் ஹைதராபாத்தும் ஸ்கேரு. கல்கத்தா தான் அதிகமான ஒரு இது. இந்த நாணயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது 120 ரூபாய்ங்க. கல்கத்தா 120. நல்ல கண்டிஷனில் இருக்குது, எந்த ஒரு ரிமார்க்கும் இல்லாமல். சரிங்களா? இது வந்து 120 ரூபாய்ங்க. நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா ரவீந்திரநாத் தாகூருங்க. ரவீந்திரநாத் தாகூர் பற்றி நம்ம பல தடவை பார்த்துட்டோம், பல விதமாக. ஆனால் சேல்ஸுக்குன்னு இன்றைக்கி தான் பார்க்குறோம். ஹைதராபாத்தில் லயன் வெரைட்டிங்க. லயன் வெரைட்டி மட்டும் இல்லை, ரிம் வெரைட்டியும் இருக்குது. பாருங்களேன், தெரியுதுங்களா? லயன் வெரைட்டி ரிம்மை பாருங்களேன். ஒன்று வந்து ரீடட் எட்ஜு, இன்னொன்று வந்து ஸ்மூத் எட்ஜு. சரிங்களா? ஸ்மூத் எட்ஜு வந்து நார்மல் நாணயம், நார்மலாக இதில் தான் அடிக்கிறாங்க. இதுதாங்க மியூலு. ரீடட் எட்ஜு தான் வந்து மியூல், சாரி லயன் வெரைட்டி. பார்த்தீங்களா? இதில் ரெண்டு எரர், ரெண்டு எரர்னால் ஒன்று லயன் வெரைட்டி, இன்னொன்று எட்ஜ் வெரைட்டி. சரிங்களா? அடுத்ததையும் பார்த்துருவோம், இருங்க. பார்த்தீங்களா? ரெண்டு லயனையும் பார்த்தீங்களா? மின்ட்டு மார்க்கை பாருங்கள். அவர் இடது கைக்கு கீழே பாருங்களேன், ரெண்டு நட்சத்திரம் தெரியுதுங்களா? நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். எட்ஜு இதுக்கும் அப்படி தான் இருக்குது. ஒன்று ஸ்மூத் எட்ஜு, இன்னொன்று ரீடட் எட்ஜு. சரிங்களா? இப்போ ரெண்டையுமே பார்த்துட்டிங்களா? ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்த்துருவோம். ஏன்னா எதையுமே தெளிவாக பார்த்துடணுங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். சரிங்களா? ரெண்டு ரீடட் எட்ஜு, ரெண்டு ஸ்மூத் எட்ஜு.
இது எட்ஜும் வேறுபடுது அப்படிங்கிறதுனால இது வந்து கொஞ்சம் விலை அதிகங்க. இந்த மாதிரியான வெரைட்டிஸ்க்கெல்லாம் வந்து நல்ல விலை வைக்கணும். ஆனால் நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர், ரெண்டாவது புதுசாக வரக்கூடிய காயின் கலெக்டர்ஸு, உங்களுக்காக நான் 50 50 ரூபா கம்மி பண்ணி தரேங்க. ஒரு செட்டு 200 ரூபாய்ங்க. ரெண்டுக்கும் சேர்த்து 400 ரூபா. நீங்கள் மொத்தமாக கொடுத்து வாங்கினாலும் சரி, இல்லை ஒவ்வொரு செட்டு போதும்னு சொன்னாலும் சரிங்க. நீங்கள் ரெண்டு செட்டு ஒன்றா எடுத்துக்கிட்டிங்கன்னா 50 ரூபா கம்மியாக கூட கொடுக்கலாம். 350 ரூபா கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன். சரிங்களா? ஒன்று ஒன்று எடுத்திங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா சார். சரிங்க, அடுத்த நாணயத்தை பார்ப்போம். அடுத்தது மகாராணா பிரதாப், ஹைதராபாத் மின்ட்டு, நல்ல கண்டிஷன் பாருங்களேன். இதை பற்றி நாம் ஏற்கனவே உங்கள்கிட்ட எல்லா விவரமும் சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில். அதனால் இதுக்குன்னு வந்து ஒரு தனி விவரம் வேண்டாம். பாருங்கள், ஸ்மூத் எட்ஜு. இந்த நாணயம் வந்து ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. இது வந்து 150 ரூபாய்ங்க. சரிங்களா? கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க புக் பண்ணி கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Okay sir. அடுத்தது சுபாஷ் சந்திரபோஸ். சுபாஷ் சந்திரபோஸை பற்றி நம்ம பல தடவை பார்த்துருக்கோம். இருந்தாலும் இது வந்து ஸ்கேர் நாணயங்க. 1997இல் ஸ்கேரு சரிங்களா? Die variety, sorry, star mint வந்து ஸ்கேரில் வருதுங்க. இதுலேயே இன்னொன்று டைப் பி வந்ததுன்னா அது நல்ல நல்ல விலைங்க. சரிங்க, இது வந்து இந்த நாணயமும் உங்களுக்காக 200 ரூபா மட்டும் நீங்கள் கொடுத்து எடுத்துக்கலாம். சரிங்களா? சரிங்க, இருங்க. அடுத்த நாணயம் நாம் மதர் தெரசாவோடது பார்க்க போகிறோங்க. மதர் தெரசாவோட நாணயம் பார்த்திங்கன்னா பர்த் செஞ்சுரிக்காக 2010இல் அடிக்கப்பட்டதுங்க. அதாவது அந்த அம்மா பிறந்து 100 வருஷம் கடந்ததை குறிப்பிடும் விதமாக, நினைவு கூறும் விதமாக இந்த நாணயம் அவங்களோட நினைவாக வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? மெட்டல் வந்து நிக்கல் பிராஸுங்க. வெயிட் வந்து 6 கிராமு. சைஸ் வந்து 23 மில்லி மீட்ரு. ஷேப்பு வந்து வட்டம்தாங்க. மின்ட்டு மார்க்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா. ஆனால் எதுவுமே வந்து ரேர் இல்லை, ஸ்கேர் இல்லைங்க. இந்த நாணயத்தில் நிறைய அடிச்சிருக்கிறாங்க. அதனால் இது உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நாணயம் கிடைக்குங்க. ஆனால் இந்த நாணயங்களில் வந்து டை வெரைட்டி வந்துருக்குதுங்க. ஹைதராபாத் மின்ட்டில் டை வெரைட்டி வந்துருக்குது. அந்த டை வெரைட்டி நார்மல் நாணயம் என்கிட்ட இல்லைங்க. இல்லை, இருக்குது, நிறைய இருக்குது. ஆனால் தேடி எடுக்க முடியல. அதனால் நான் இதை மட்டும் கொடுத்துருக்குறேன். பாருங்கள், ஹைதராபாத் மின்ட்டில் இது வந்து டை வெரைட்டி நாணயங்க. பார்த்தீங்களா? இது நார்மல் நாணயம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவீந்திரநாத் தாகூர் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி தாங்க இருக்கும். இது மாதிரி தான் இருக்கும். இது வந்து டை வெரைட்டி. பார்த்தீங்களா? டை வெரைட்டி வந்து உங்களுக்கு இந்த ரீடட் எட்ஜில் தான் வரும். டை வெரைட்டினாவே ரீடட் எட்ஜில் தான் வரும். இல்லைன்னா ஸ்மூத்து, நார்மல் நாணயங்கள்லாம் ஸ்மூத்தில் இருக்கும். சரிங்களா? இந்த நாணயம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நாணயம் மட்டும் இல்லை, நான் ஜோடியாகவே கொடுத்துட்றேன். உங்களுக்கு வேணும்னா நான் தேடி எடுத்து ஜோடியாகவே ஃபோல்டரில் போட்டு அழகாக பேக் பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கு அனுப்பிடுவேன். சரிங்களா? இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்ங்க. இந்த ஒரு நாணயத்தோட விலை 100 ரூபா. சரிங்களா? சரிங்க. நாம் இன்றைக்கி நிறைய நாணயங்களோட விவரத்தையும் விலைகளையும் பார்த்தோம். உங்களுக்கு வேணுங்கிற நாணயத்தை வாட்ஸ்அப் நம்பருக்கு திரையில் கொடுத்துருக்கேன், தம்ப்லைனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற நாணயத்தை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மொத்தமாக வாங்கிட்டாலும் சரி, இல்லை தனித்தனியாக கேட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி வேணாலும் இப்படியே தரமாட்டேன். உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்கோசரம் தான், காயின்களோட கண்டிஷன் தெரியணுங்கிறதுக்காகத்தான் தனித்தனியாக இப்படி வச்சுருக்கேன். ஃபோல்டர் போட்டு தருவேன். அதனால் நீங்கள் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் வாங்கிக்கலாம். சரிங்களா? நீங்கள் இருக்கிற இடம் தேடி வந்துடும். சரிங்க, நாம் அடுத்து ஒரு நல்ல பதிவில் நாளைக்கு மீட் பண்ணுற வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிகிட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.